எல்லோருக்கும் இனிய வணக்கம். வருகின்ற புதன்கிழமை அமாவாசை. அமாவாசைன்னா சாதாரணமான அமாவாசை கிடையாது, தை அமாவாசை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு அமாவாசை திதி தொடங்குது. தொடங்கி புதன்கிழமை இரவு ஏழு இருபது வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. அமாவாசை திதி அப்படி என்றால் வேற ஒன்றும் கிடையாது. சூரியனும் சந்திரனும் ஒரு ராசியில் ஒன்றாக இணைகின்ற ஒரு நாள். சூரியன் அவன் பிதிர்காரகன், ஆத்மகாரகன், தந்தைக்கு உரிய ஒரு குறியீடு அப்படின்னுட்டு சொல்லுவோம். சந்திரன் தாய் கிரகம், மாத்திருக்காரகன் அப்படின்னுட்டு ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லுவார்கள். இப்ப தாயும் தந்தையும் ஒன்றாக இணைகின்ற ஒரு நாள் என்று அந்த நாளுக்கு ஒரு பெரிய மகத்துவம் இருக்கு. செவ்வாய்க்கிழமை சதுர்த்தசியோட அமாவாசை சேர்ந்து வருது. ஆகையினால் இந்த செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு அமாவாசை, போதாயன அமாவாசைன்னுட்டு அந்த அமாவாசைக்கு பேர். கடைபிடிக்கக்கூடிய ஒரு அமாவாசை நாள். உத்தராயணம் தட்சிணாயணம் ஒரு வருஷத்தை ரெண்டா பிரிப்பாங்க. அதாவது பகல் இரவு. தேவர்களுக்கு ஒரு வருஷம்ங்கிறது ஒரு நாள். அந்த நாள்ல பகல் இருக்கு, பன்னெண்டு மணி நேரம் இருக்குது இல்லையா, அதனுடைய துவக்க காலம் உத்தராயண காலம். அது தை மாதத்திலே ஆரம்பித்து ஆனி மாதம் வரைக்கும், ஆடி மாதத்திலே ஆரம்பித்து மார்கழி மாதம் வரைக்கும் தட்சிணாயணம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற காலம். இந்த உத்தராயணம்ங்கிறது புனிதமான காலம். அந்த உத்தராயணத்தினுடைய முதல் மாதம் தான் தை மாதம். அதனால்தான் தை பிறந்தால் வழி பிறக்கும், இரவிலிருந்து அந்த விடியலுடைய புதிய அந்த சூரியன் உதயமாகின்றது. அதனால்தான் மகர சங்கராந்தி அன்னைக்கு சூரியன் படைக்கிறது, பொங்கல் வைக்கிறதெல்லாம் அதுக்காக தான். தை வழி பிறந்துடுச்சு அப்படின்னுட்டு சொல்றோம் இல்லையா, விடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல வரக்கூடிய முதல் அமாவாசை நாள் இந்த அமாவாசை நாள். மூன்று அமாவாசை முக்கியம். ஒரு ஒரு அமாவாசையும் நம்ம வந்து முன்னோர்களை நினைக்க வேண்டும், பூஜை செய்ய வேண்டும், வழிபட வேண்டும் அப்படின்னுட்டு நம்ம சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. அதாவது இருக்கும் போது முன்னோர்களை பாதுகாக்க வேண்டும், அவர்கள் இறந்த பின்னால் அவர்கள் நினைத்து அவர்களை நினைத்து அவர்கள் இறந்த திதியிலே அவர்களுக்கு நாம் எள்ளும் நீரும் இறைத்து நம்முடைய நன்றி கடனை செலுத்த வேண்டும். அதுக்காக தான் இந்த அமாவாசை என்பது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா முன்னோர்களை நினைக்கக்கூடிய நாள் தான். அந்த முன்னோர்களை நினைத்து விட்டாலே நமக்கு எல்லா விதமான சௌகரியங்களும் கிடைத்துவிடும். ஒருவருக்கு மூன்று விதமான ஆசைகள் வேண்டும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு, அவர்களுக்கு எந்த கஷ்டங்களும் வராமல் இருப்பதற்கு மூன்று விதமான ஆசைகள் வேண்டும். ஒன்று முன்னோர்கள் ஆசி, ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் மூத்தோர்கள் ஆசி, மூன்றாவதாக தெய்வத்தின் ஆசி.
ஒன்று முன்னோர்கள், பிதுர்கள். அதனால்தான் நீங்க பார்த்திருக்கலாம், சம்பிரதாயம் எந்த சம்பிரதாயமா இருந்தாலும் முதல்ல முன்னோர்களுக்கு பூஜை செய், பிதுர் பூஜையை பண்ணிவிட்டு தெய்வ பூஜைக்கு வா என்பார்கள். பிதுர் பூஜையை பண்ணிவிட்டு தெய்வ பூஜைக்கு வா. அப்பொழுதுதான் அந்த தெய்வம் மகிழும். அந்த தெய்வத்தின் மகிழ்ச்சி, இந்த பூஜையை பண்ணாமல் நேரடியாக தெய்வத்துக்கிட்டே போயிட்டோம்னா அந்த தெய்வம் மகிழாது. அது அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போடாம நாம் வெளியில தான தர்மம் பண்ற மாதிரி தான். சில பேர் அப்பா அம்மாவுக்கு எந்த விதமான சௌகரியங்களும் செய்து கொடுக்க மாட்டார்கள். ஆனால் நிறைய நன்கொடைகள் வெளியில கொடுப்பார்கள். இருக்கும் வரையில் ஒரு வாய் சோறு கூட போட மாட்டார்கள். ஆனால் இறந்த பின்னாலே அவர்களுக்கு மிகப்பெரிய செலவிலே இறுதி ஊர்வலம் நடத்துவார்கள். அதெல்லாம் சொல்லப்படலை. அதனால்தான் சிம்பிளா அதை செய்ய அப்படின்னுட்டு சொன்னாங்க. இப்போ இந்த மூன்று ஆசிகளும் முக்கியம். மூத்தோர்கள் ஆசி, முன்னோர்கள் ஆசி, தெய்வத்தின் ஆசி. இது மூன்றும் ஒரே நாளில செய்வதுதான் அமாவாசை. அன்று பிதுர்தர்ப்பணம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவார்கள் என்றால், வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தோர்கள் இப்ப இருப்பாங்க இல்லையா, அவர்கள் கால்களிலே விழுந்து நாம், அது நம்முடைய மூத்த சகோதரராக இருக்கலாம் அல்லது நம்முடைய மூத்த உறவினர்களாக இருக்கலாம். அந்த மூத்தோர்கள் என்ப என்கிற இடத்திலே இந்த மகான்களும் சேர்ந்து விடுவார்கள். அதனால இந்த பிதிர் பூஜையை முடித்துவிட்டு தெய்வ பூஜையை முடித்துவிட்டு அன்னைக்கு மாலையில கோயில்ல போய் நம்ம வணங்க வேண்டும். அதுதான் இந்த அமாவாசை. அது காலையில குளிச்சு கிழிச்சு கோலம் மட்டும் வெளியில வாசல்ல போடக்கூடாது. அது ஒரு அடையாளம், ஒரு குறியீடு, வேற ஒன்றும் கிடையாது, ஒரு குறியீடு. இந்த இடத்திலே இந்த மூத்தோர்கள் இவர்கள் தருகின்ற அந்த தர்ப்பணாதிகளை எடுத்துக்கொள்வதற்கு வந்து நிற்கிறார்கள். இந்த தர்ப்பணாதிகள்ங்கிறது அவர்களுக்கு தாகம் எடுக்கும் ஒரு நாளைக்கு ஒரு தரம். ஏன்னா அவர்களுக்கு வருஷம்ங்கிறது ஒரு நாள் தானே. அதனால அன்னைக்கு தாகம் எடுக்கும், நிறைய தாகம் எடுக்கும், நிறைய பசி எடுக்கும். இது ஒண்ணுக்கு ஒண்ணு ரிலேட்டட். இந்த தாகத்தை போக்குவதற்கு நிறைய தீர்த்தத்தை கொடுக்க வேண்டும். இன்னொன்னு, அந்த பசியை போக்குவதற்காக அவர்களுக்கு எள்ளாலே தர்ப்பணம் பண்ண வேண்டும். அதனால காலையில குளித்து வீடெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவி ரொம்ப சின்சியரா பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏதோ ஒரு கடமைக்கு இன்னைக்கு முடிக்கணுங்கிறது கிடையாது, ரொம்ப சின்சியரா பண்ணணும். அன்னைக்கு சமையல்ல பார்த்தீங்கன்னா வாழையில போட்டு வாழை பதார்த்தங்கள்ல ரொம்ப முக்கியமா அந்த பிரண்டை துவையல்னுட்டு ஒன்று சொல்லுவாங்க, அதை கட்டாயமா இருக்கணும். அதே மாதிரி பலாக்காய் முடிந்தால் அந்த பலாக்காயை வந்து நம்ம அந்த உணவிலே சேர்த்து கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் வைத்து ரொம்ப நிம்மதியா அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை படைக்க வேண்டும். அது அன்னைக்கு ரொம்ப முக்கியம். இந்த தை அமாவாசையை வடநாட்டிலே மௌனி அமாவாசைன்னு அவங்க எல்லாம் கொண்டாடுறாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அலகாபாத் திரிவேணி சங்கமத்தில் வந்து அவர்கள் நீராடி, ரொம்ப புனிதமான இடங்களிலே நீராடுவது என்பது, ராமேஸ்வரம் மாதிரி புனிதமான இடங்களிலே நீராடுவது என்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா. நம்ம வீட்டில் செய்யறது ஒரு முக்கியம் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி புனித தீர்த்தத்திலே தீர்த்தங்கரையில செய்யறது ரொம்ப முக்கியம். ஆறு குளம் அதுல செய்வது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் இது. அதனால அங்க நார்த்தில் அலகாபாத் திரிவேணி சங்கமத்தில் நீராடி இந்த பிது தர்ப்பணாதிகளை எல்லாம் பண்ணுவார்கள். அதே மாதிரி காசியிலே கங்கையிலே நீராடி பிது தர்ப்பணம் பண்ணுவது இன்னும் ரொம்ப விசேஷம். அதனாலதான் இப்ப எல்லாரும் காசிக்கு போக முடியுமா, கங்கைக்கு போக முடியுமா? அதனாலதான் காசி காசி கங்கா கங்கான்னுட்டு இங்கேயே சொல்லி கங்கேஷ யமுன சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சன்னதிம் குருன்னுட்டு மந்திரம் இருக்குது இல்லையா? அதை சொல்லி சப்த நதிகளையும் அதிலேயே நமக்கு வந்து ஆவாகனம் செய்து அதிலே புரோட்சணம் பண்ணி நம்ம வந்து செய்யலாம். அதனால எல்லா நதிகளும் அன்னைக்கு நம்ம கூப்பிட்டா நம்ம வீட்டுக்கு வந்துவிடும். அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு நாள் தான் இந்த நாள். இன்னைக்கு இன்னொரு விசேஷம் இருக்கு. அந்த விசேஷத்தையும் நான் சொல்லி ஆகணும் இல்லையா? இன்னைக்கு திருநாங்கூர்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு திருமங்கை ஆழ்வாருக்கு மஞ்சள் குழி உற்சவம் ஒரு உற்சவம் நடக்கும். ரொம்ப விசேஷமான உற்சவம். அன்னைக்கு பாத்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார் அந்த காவிரி ஆற்றினுடைய கிளை ஆறாகிய மண்ணி ஆற்றங்கரையிலே ஒரு மண்டபத்திலே அன்றைக்கு நீராட்டம். அவருக்கு அவருடைய வழிபாடு தெய்வம், அவருடைய ஆராதன பெருமாள் சிந்தனைக்கினியான் எல்லாருக்கும் சேர்த்து அன்னைக்கு ரொம்ப அற்புதமான முறையிலே திருமஞ்சனம் நடக்கும். இதெல்லாம் இந்த தை அமாவாசைக்குரிய ரொம்ப விசேஷம். கடல் க சங்கமிக்கிற அந்த சங்கமுகம் என்று சொல்றோம் இல்லையா, பூம்புகார் மாதிரி இருக்கிற இடத்துல இந்த விசேஷங்களை செய்வது இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த அமாவாசையை தவற விட வேண்டாம்.